J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி, ஸ்ட்ரெஸ்னால் என்னன்னு பற்றி, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரிலீவ் பண்ணுறது பற்றி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வந்தோம். இதில் வந்து முக்கியமானது, முதலானது, ஆதி காலத்திலேயே பண்ணது என்னென்னா meditation, தியானம். இந்த தியானம் வந்துங்க ரொம்ப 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 பிளேஸ் அ மெயின் ரோல்னு சொல்லலாம். இது வந்து அலைப்பாயிர மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்மளுக்கு வந்து எனர்ஜியை வந்து நம்ம உடம்புல வந்து ரொம்பவே தேக்கி கொடுக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து பண்ண பண்ண உங்களுக்கு வந்து you will feel the ஒரு வைப்ரேஷனே நம்ம உடம்புல இருக்கிறத வந்து you can feel it. இது வந்து ஒன்லி நீங்களே பண்ணி நீங்களே உணரக்கூடியது. இது வந்து அடுத்தவங்க சொல்கிறதுனாலையோ அடுத்தவங்க கிட்ட இருந்தோ இது வந்து உங்களுக்கு கிடைக்காது. Only thing you do it and you feel it. நீங்களே பண்ணி உணர்வு பூர்வமாக அனுபவிக்கணும். அதுதாங்க இதில் மெயினாக. அப்புறம் தியானம் பண்ணுறது எப்படி மெயினாக வந்து இதுக்கு வந்து அது கரெக்டானது வந்து அதிகாலை நேரம். அப்புறம் வந்து ஈவினிங் சொல்லுவாங்க, பட் என்னோடது வந்து சஜஷன் எல்லாமே வந்து அதிகாலை நேரம்தாங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சுக்கோங்க. அது சுத்தமான துணியாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு மேட் மாதிரி இருக்கும். இல்லை யோகா பாயவே கூட இதுக்கு யூஸ் பண்ணால் பண்ணிக்கோங்க. ஆனால் தனியாக கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஃபிக்ஸட் பிளேஸ் இருக்கணும். சுத்தமான என்வாயர்மெண்ட் இருக்கணும். சத்தங்கள் அதிகம் வராத மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து வால் கிளாக் அதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அந்த சத்தம் கேட்காத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய செல்லை கண்டிப்பாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை செல் வேறு ரூமில் வச்சுருங்க, நீங்கள் இந்த ரூமில் உட்காந்து பண்ணுங்கள். இவ்வளவும் பண்ணிவிட்டு you just relax. முதல்ல வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸாக உட்காருங்க. உட்காந்துட்டு இந்த பத்மாசனான்ற மாதிரி சொல்லுவாங்க, அந்த ஆசனாவில் உட்காந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சும்மாவே சமணம் போட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப ஸ்ட்ரைட்டாக உட்காரணுங்க. Your spine should be very கரெக்டாக, அந்த கரெக்டான பொசிஷனில் இருக்க மாதிரி இது பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக நல்லா உட்காந்துட்டு கைகளை வந்து இந்த மாதிரி சின்முத்திரைகளை வச்சாலும் சரி, இல்லை சும்மாவே நீங்கள் வந்து உங்களோட லேப்பில் உங்கள் மடியில் வச்சுக்கிட்டாலும் சரி, whichever you like, whichever is convenient for you. உங்களுக்கு எது வந்து ரொம்ப க இது இருக்குதோ தோதாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு you just அப்படியே ரிலாக்ஸாக வந்து மைண்டை அப்படியே பண்ணிவிட்டு கண்களை மெதுவாக மூடினா போதும். முதல்ல கண்களை மெதுவாக மூடி அப்படியே ஒரு இதில் இது பண்ணுங்க. இப்போ வந்து உங்கள் மனசை வந்து உங்களுடைய உள் மனசுக்கு, ஆழ் மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆழ் மனசுக்கு வந்து திருப்புறீங்க. உங்களுடைய உள்ளுக்குள்ளேயே நீங்கள் வந்து எல்லா எண்ணங்களையும் எல்லா செயல்களையும் கம்ப்ளீட்டாக மறந்து you just be quiet, be calm, அதே மாதிரி உட்காந்துருங்க. அண்ட் you concentrate your எல்லா இதையுமே வந்து இப்போ அந்த ப்ரீத்திங்கில் வந்து கொண்டு வரணுங்க. அந்த உச்சியில் இங்கே நடு உச்சி சொல்லுவாங்களே அங்கே, அடுத்து வந்து உங்களோட ப்ரீத்திங்கில் கவனம் செலுத்தணும்.
நீங்கள் இன்ஹேல் பண்ணுறது, எக்ஸ்ஹேல் பண்ணுறது எல்லா இதுலேயும் அப்படியே அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. வேறு எந்த இதுலேயும் உங்கள் கவனம் வந்து திசை திரும்பவே கூடாது. இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மனம் வந்து அலைப்பாயும், எல்லா இடமும் இது பண்ணி எல்லாத்தையும் சுற்றிட்டு வந்துடும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே நிலாவுக்கு போயிட்டு வர்றது நம்ம மனுஷனாலே மன மனிதனோட மனத்தினால தான் முடியும். நிலாவில் போயிடுவீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் போய் லவர்ஸ் இருந்தால் ஒரு டூயிட் கூட பாடிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மனசில் வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி அலைப்பாயிற மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான் வந்து தியானத்தோட மெயினான எய்மு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பழகும்போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டு அதை வந்து உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, சிலருக்கு வந்து அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது தானாக சிலர் தூங்க கூட செஞ்சுருவாங்க. அப்படி தூங்குறதுனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. Okay, leave it. ஆனால் நாளாக நாளாக you will learn it. என்ன மாதிரி அது வந்து, அதாவது meditation, தியானம் is different from sleeping. தூங்குற நிலையில இல்லை இது. தியானம் வந்து ஆழ் மனசை வந்து படிக்கிறது. ஸோ அதில் வந்து நீங்கள் அமைதியாக இது பண்ணி உங்களுடைய எண்ணங்களை வந்து ஒருநிலைப்படுத்தி உள்ளுக்குள்ளே நீங்கள் உங்களையே தேடணுங்க. அதுதான் வந்து தியானத்தோட மெயினான இது. புத்தருக்கு வந்து போதி மரத்தடியில் இது கிடைச்ச மாதிரி, ஞானம் கிடைச்ச மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நேரங்களில் வந்து அந்த இது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கடவுளுடைய அனுக்கிரகமும் வேணும், ப்ளஸ் உங்களுடைய முயற்சியும் தேவைங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான அழகான ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழணும்னா நிச்சயம் வந்து யோகா, meditation, எக்ஸசைஸ் இது எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணுங்கிறது வந்து என்னுடைய பணிவான தாழ்வான கருத்து. இந்த வேக வேகமாக போகிற மெக்கானிக்கல் லைஃப்லேருந்து கொஞ்சம் விடுபட்டு இப்போ நம்ம வந்து மேல்நாட்டு கல்ச்சரை பார்த்து அவங்கள மாதிரி ஓட ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க வந்து நம்மளுடைய இதை நினச்சி நம்மளுடைய இதை ஃபாலோ பண்ணி இப்போ நம்ம வழிக்கு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓட்டத்தோட இது உச்சி மேலே ஏறணும், ஏறிட்டு திருப்பி பார்க்கும் பொழுது ஒன்றுமே சாதிக்காத மாதிரி தோணும். அப்போ திரும்பி வந்து அந்த பழைய இது கட்டுப்பெட்டி எல்லாமே வந்து இது இல்லாததுன்னு சொன்னதை பூரா இப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப கேர் எடுத்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய தியானமும் நம்மளுடைய யோகாவும் இப்போ வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் இவங்களும் வந்து இதையும் வந்து ஃபாரினர்ஸ் கற்றுக்கிட்டா நீங்கள் ஃபாரினர்ஸ்லேருந்து கற்றுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டில் இருக்கிறவர்களும் அதோட பெருமை வந்து யாருக்குமே தெரியலை. இதையே ஒரு ஃபாரினர் கற்றுக்கிட்டு ஃபாரினர்ஸ் ஃபாலோ பண்ணாங்கன்னா நீங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியாவது ஃபாலோ பண்ணால் பரவாயில்லைங்கிறதா என்னோட இது. ஆனால் கண்டிப்பாக இந்த ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எக்ஸசைஸாவது இன்னும் சிலர் வந்து இந்த ஜிம்மு அது இதுன்னு போயிட்டு பண்ணுறாங்க, செய்கிறாங்க, பாதி செஞ்சு பாதி செய்யாமல். அப்புறம் வந்து சிட்டியில் இருக்கவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வேறு வழியே இல்லைங்கும் போது ரிட்டையர் ஆன பிறகு அவங்களுக்கு வேறு என்ன பண்ணனே தெரியாமல் சிலர் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் எப்படியாவது எக்ஸசைஸ் கூட வந்து ப்ளே ஒரு கொஞ்சம் ரோல் வந்து வந்துடுது. இன்னும் இந்த யோகாவும் மெடிடேஷனும் அந்த அளவு வந்து நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் வந்து வரவே இல்லைங்க. அது என்னைக்கு நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து தினசரி அது ஒரு கடமை, தினசரி அதை பண்ணணுங்கிற எண்ணங்கள் வருதோ அன்றைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரமும் சரி, நம்மளுடைய நிலைப்பாடும் சரி ரொம்ப ஹை லெவலுக்கு போயிடுங்கிறத சொல்லிட்டு, இந்த தகவல் வந்து சின்னதாக இருந்தாலுமே கடுகு சிறுத்தாலும் காரம் இதானது மாதிரி தியானம் வந்து ரொம்ப இதில் வந்து பேச முடியாது. ஏன்னா இதில் பேசுகிறத விட நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்றதுல தான் இது மெயினானதே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ண தான் முடியும், உங்களுக்கு வந்து வழி காட்ட தான் முடியும். நீங்களே தான் அதில் வந்து கற்றுக்கிட்டு அதுலேருந்து இது பண்ணணும். முதல்ல வந்து ஃபியூ மினிட்ஸில் ஆரம்பித்து maximum twenty to forty minutes, twenty மினிட்ஸே ரொம்ப ஐடியலுங்க. மூச்சு வந்து கவனிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு நாலு இது வெளிமூச்சு, அப்புறம் நாலு வெளிமூச்சு ப்ளஸ் உள்வாங்கணும்னு சொல்லியிருக்கல, அதாவது தம் அடக்கிறதுன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு எட்டு இது வர்ற மாதிரி, அடுத்து வந்து வெளிமூச்சு ஒரு எட்டு இது வர்ற மாதிரி, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடப் பண்ணிட்டு இருபது நிமிஷம் வரல நீங்கள் மேக்ஸிமம் பண்ணிக்கலாங்க. ஆரம்பிக்கும் போது ரெண்டு நிமிஷத்தில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி ரெண்டு அஞ்சாகி அஞ்சு பத்தாகி பத்து இருபது வரலும் கூட வரலாம். இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய பாடி வந்து ஃபுல் ஆஃப் எனர்ஜி வந்து இருக்குங்க. ஸோ இதனால் வந்து அந்த வைப்ரேஷன் இதெல்லாம் வரும்பொழுது உங்களோட புத்துணர்வு அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இதை வந்து நிச்சயம் யாராலையும் வந்து சொல்லி தர முடியாது, அனுபவபூர்வமாக உணரணும். எப்படி பண்ணணுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து அந்த மனசு ஒருநிலைப்படுத்துறதுங்கிறது வந்து it's a very tough job. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அதை பண்ணி பழகிட்டீங்கன்னா you will find the அந்த எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய இது வந்து உங்களுக்கு அமிர்தமாக ரொம்ப ஒரு அந்த இதில் சஞ்சாரம் பண்ணுறதே உங்களுக்கு ரொம்ப விரும்ப ஆரம்பித்து அதுலேயே நீங்கள் லைக் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் லயிச்சு அதை பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே வாழ்வில் வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையும்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டென்ஷன் இல்லாத ஃப்ரீ லைஃப்பை வந்து சந்தோஷமான ஹாப்பி அண்ட் ஜாய்ஃபுல் லைஃப்பை வந்து லீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இது உறுதுணையாக இருக்குங்கிறத நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் கார்குழலி. நன்றி, வணக்கம்.